நம்ம தென்காசி மத்தாளம்பாறை ZoHo பக்கத்தில் 4 வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு வீடாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிடுங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வீடாக இருந்தால் உங்களுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கிக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் வீடு 3 சென்ட் இடத்துல 1150 சதுரடியில் கட்டியிருக்காங்க. நார்த் ஃபேசிங்கில் இருக்குது. 50 லட்ச ரூபாய் ரேட்டு சொல்கிறாங்க. Rate negotiable. இந்த வீட்டோட highlight north facing fall ceiling work பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி பக்காவாக இருக்குது. அடுத்த வீடு 3.91 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சவுத் ஃபேசிங்கில் 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. பெரிய ஸ்பேசிஸான ஹால் இருக்குது. ஜோஹோக்கு பக்கத்தில் அன்னை நகரில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அடுத்த வீடு கிராண்டான ஃப்ரண்ட் எலிவேஷனோட ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது பர்ஃபெக்டாக இருக்கும். வித் ஹை சீலிங் ரூஃபோட இருக்குது. 3 சென்ட் இடம், 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட அட்டகாசமான தெற்கு பார்த்த வீடு. சின்ன மைனஸ் இந்த வீட்டில் என்னென்னா கார் பார்க்கிங் இல்லை. ஒரு 3 பைக் விட்டுக்கலாம். அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் 86 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. Rate negotiable. அடுத்த வீடு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்ல தான் இந்த வீடு இருக்கு. 2.75 சென்ட் லேண்ட் ஏரியால சவுத் ஃபேசிங்ல கட்டியிருக்காங்க. 1150 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்கு. இது ஜோஹோக்கு பக்கத்துலேயே வந்துடும். இந்த வீட்டோட ரேட் 48 லட்ச ரூபாய் சொல்றாங்க. Rate negotiable. ZoHo பக்கத்தில் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே கால் பண்ணுங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் வைக்கணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. Thank you.